கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். நிறைய சாட்சியெல்லாம் கேட்டால் இன்னும் கூட சொல்வீங்க தான். ஆனால் கொஞ்சம் நேரம் ஆனதுனால பாஸ்டர் நிறுத்திட்டாங்க. நன்மை செய்யலன்னு யாருமே சொல்ல முடியாது. இந்த வருடம் முழுவதும் நன்மைகளை செய்தார், குறைகள் இல்லாமல் காத்து கொண்டார், நாம் நிர்மூலமாகாமல் இருக்கும்படியாக செய்தார் என்ற ஒரு தெரிந்த ஒரு பாடல் தான். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். கால்கள் இடராமல் காத்தார், கண்மலை மேல் நிற்க செய்தார். கால்கள் இடராமல் காத்தார், கண்மலை மேல் நிற்க செய்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கனைத்தும் நீரூற்றாக மாற்றி தந்தார். என் கண்ணீரின் பள்ளத்தாக்கனைத்தும் நீரூற்றாகவே மாற்றி தந்தார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நிர்மூலமாகாமல் காத்தார், நித்தம் தம் கிருபைகள் தந்தார். நிர்மூலமாகாமல் காத்தார், நித்தம் தம் கிருபைகள் தந்தார். என்னை நீதியின் பாதையில் தினமும் கரம் பிடித்து நடத்துகின்றார். என்னை நீதியின் பாதையில் தினமும் கரம் பிடித்து நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். குறைகள் ஏதுமின்றி காத்து கொண்டார், கருத்தாய் என்னை நடத்துகின்றார். நல்லவர் எனக்கு நன்மைகள் செய்தார், நாளெல்லாம் நன்றி நான் பாடுவேன். நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ரொம்ப பத்து நிமிஷம் தான் இருக்குது. சுருக்கமாக பேசுகிற ஒரு மனுஷன் பாக்கியவான், அவர்கள் மீண்டும் அழைக்கப்படுவார்னு எங்க இறந்து போன பிஷப் ஐயா மோகன் ஐயா சொல்லுவாரு. இப்போ அந்த மாதிரி நான் சுருக்கமாக தான் பேசணும். நான் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் நிறைய வச்சிருந்தேன், ஆனாலும் கூட உங்களுக்கும் சுருக்கமா பேசுறது தானே பிடிக்கும். ஆகவே சுருக்கமாகவே அதை நான் பேச எத்தனிக்கிறேன். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். நாம் இந்த நாளிலே நன்றி செலுத்தும் நேரத்துல வந்திருக்கிறோம். அதை குறித்ததான ஒரு செய்தியை தான் நாம் சொல்ல போகிறோம். நன்றி என்று சொல்லும்போது அது சோதரத்தை குறிக்கிறது. இவ்வளவு நேரம் நம்ம சாட்சி சொன்னோம். ஆண்டவருக்கு நன்றி செலுத்த ஆண்டவர் இந்த பன்னிரண்டு மாதங்களும் நம்மை அருமையாக நடத்துகிறார் என்கிறதால ஒரு வருடம் பன்னிரண்டு மாதங்கள், முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள், எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது மணிகள், அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூறு நிமிடங்கள், மூணு கோடியே பதினஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் நொடிகள். ஒரு வாட்ஸ்அப்ல நான் குறிச்சேன். இவ்வளவு நாளும் அருமையாக ஆண்டவர் ஒரு ஒரு நிமிடம் தான். எங்களுடைய பா போதகர் ரெண்டு பேரு ஒரு நிமிடத்துல ஆக்சிடென்ட் ஆனா ஒருத்தர் கார் அட்டாக்ல இறந்துட்டாங்க. அவங்களோட நம்ம நல்லவங்கன்னு இல்லை, ஆனால் கூட ஆண்டவருடைய கிருபை என்னோடு உங்களோடு கூட இருந்து பாதுகாத்திருக்கிறது. ஆகவே நன்றி செலுத்தும் காரியமாக வந்திருக்கிறோம். கண்களை மூடி சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற ஆண்டவரை ஆராதித்து இந்த செய்தியை கேட்போமாக. சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே, பரிசுத்தரே, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை, ஆராதனை உமக்கு ஆராதனை. நல்ல ஆண்டவரே, நீங்க சிங்காசனத்துல வீற்றிருக்கிறீங்க சுவாமி. நாங்கள் உமக்கு ஆராதிக்கும்படியாக கடைசி மணி நேரத்துல வந்திருக்கிறோம். நீர் என்னோடும் எங்களோடும் பேசு. இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென். இந்த இந்த நான் வாசிக்க கேட்ட பகுதியை ஒருவேளை பைபிள் வாசிக்கவில்லை. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை மட்டும் எடுத்து வாசிக்கலாம்.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்.
அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது.
அப்படி செய்வதே உங்களை குறித்து தேவனுடைய சித்தமா இருக்கிறது. ஆண்டவருடைய சித்தம், காட்ஸ் will. நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும், நன்றி செலுத்தணும். அதை ரொம்ப விரும்புகிறார். ஏன்னு சொன்னா, நான் கடந்த நாள்ல மாலை ஆராதனை செய்து கொடுத்தேன். அப்பொழுது பார்க்கும்போது ஒரு லூக்கா எழுதின சுவிசேஷத்துல பத்து குஷ்டரோகிகள் ஆண்டவர்கிட்ட வந்தாங்க. ஆண்டவர் பத்து பேருக்கும் சுகம் கொடுத்து பிரதான ஆசாரியர்கிட்ட போய் காட்டுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பினார். அந்த நேரத்துல அவங்களுக்கு சுகம் கிடைக்கல. சொன்னார், நம்பி போனாங்க, வழியிலே சுகம் பெற்றாங்க. ஒன்பது பேர் அப்படியே போயிட்டாங்க. ஒருத்தன் மட்டும் வந்தான், சமாரியன். ஆண்டவர் கேட்டார், ஏப்பா இந்த பத்து பேர்ல ஒன்பது பேரும் எங்க நன்றி செலுத்த வரலையே, ஒருத்தர் தான் வந்தீங்களா? ஏன்னு சொன்னா ஆண்டவர் நன்றியை எதிர்பார்க்கிறார். நம்ம நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்ப நானே பாருங்க, ஏதாவது ஒருத்தர் செஞ்சா நன்றி செலுத்தணும்னு அவங்க விரும்புவாங்க, நீங்களும் விரும்புவீங்க. ஆகவே நன்றி செலுத்துவது ஆண்டவருக்கு மிக பிரியமா. நன்றி என்று சொல்லும்போது அது ஸ்தோத்திரத்தை குறிக்கிறது. ஆண்டவர் பன்னிரண்டு மாதங்களையும் நமக்கு எவ்வளவு வியாதிகள், போராட்டங்கள், கஷ்டங்கள், அழிவுகள், பல காரியங்கள், வேதனைகள், பல பிரச்சனைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் ஆண்டவர் நம்மை நடத்தினார். ஆகவே அருமையான இந்த கா இந்த வேளையில நாம் நினைக்கிறது என்னவென்று சொன்னால் நன்றி உள்ளவங்களா இருக்க வேண்டும், ஸ்தோத்திரம் செல்ல வேண்டும். சங்கீதம் நூத்தி மூணு ரெண்டு நாள்ல வாசிக்க வேண்டாம். ஆத்துமாவே என் கர்த்தரை ஸ்தோத்திரி என்று தாவீது சொல்லுகிறார். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனத்திலே தாவீது சொல்லுகிறார், கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர். அவரை நம்ம துதிக்கணும், துதிக்க நம்ம கத்துக்கணும். தோ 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 தோன்னு அப்படின்னு நான் சொல்லவில்லை. நினைச்சு நினைச்சு அடுப்படியில் நிற்கும் போது ஆண்டவர் இந்த வருடம் முழுவதும் என் காத்தாரு, என்னை நடக்க வச்சாரு, என் வியாதிகள் இப்ப நீங்க சொன்ன சாட்சிகளை எல்லாம் அடுப்பங்கரையில வேலை செய்யும் போது நின்னு நின்னு சொல்லி சொல்லி ஏசப்பா நல்லவர் நல்லவர்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன ஆண்டவர் நன்மை செய்தன்னு இங்க இருக்கிற யாருமே சொல்ல முடியாது. ஏன்னு சொன்னா ஆண்டவர் நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிகிறார். ரெண்டு காரியங்களை நாம் சொல்லி பார்த்து முடிக்க போகிறோம். எதற்காக நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால், ஒன்று, உன்னையும் என்னையும் நடத்தியதற்காக. இந்த பன்னிரண்டு மாதங்களும் ஆண்டவர் நம்மை நடத்தினார். சங்கீதம் எழுபத்தி ஏழு பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, கடலுக்குள்ள போனப்ப கூட அவருடைய பாதப்படிகள் அங்க இருந்துதான் நம்ம கடல்ல இருந்து அந்த ஆழத்துல நம்ம மூழ்காதபடி நம்மை பாதுகாத்தார், நம்ம நடத்தினார். நமக்கு பிரச்சனைகளிலிருந்து, பசியிலிருந்து, கஷ்டத்திலிருந்து, பாடுகளிலிருந்து, பலவிதமான அவமானங்களிலிருந்து, நிந்தைகள்ல இருந்து, எதிர்ப்புகள்ல இருந்தெல்லாம் ஆண்டவர் வழி நடத்தினார். வழி நடத்தும் ஆண்டவர். அந்த செய்தியை கூட கொடுத்தது. நம்முடைய ஆண்டவர் வழி நடத்துகிற தேவன். நீ பாதை மாதிரி போயிட்டா கூட பயப்பட வேண்டியதில்லை. ஏசப்பா பாதை தெரியல என் கூட இரும் அப்படின்னு சொல்லும்போது சரியான பாதையை ஒண்ணு காட்டுவார். உங்களுடைய எதிர்காலம், இந்த புது வருஷத்துக்குள்ள போக போறீங்க. இந்த இவ்வளவு நாளும் ஆண்டவர் நடத்தினார். இன்னும் கூட உங்க எதிர்காலத்துல, உங்க படிப்புல, உங்க பிள்ளைகளுடைய கல்யாண விஷயத்துல, உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய பிரச்சனைகளில, உங்களுடைய பல வியாதிகள்ல, பல காரியங்கள்ல ஆண்டவர் இன்னும் வழி நடத்துவார். நம்முடைய தேவனுக்கு பேர் தான் வழி நடத்துகிற ஆண்டவர். வழி நடத்துகிற தேவன் உன்னோடு என்னோடு இருக்கிறார். நான் இதை பத்தி சாட்சி நிறைய சொல்லலாம். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாளிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தேவன் என்னை ஒவ்வொரு நாளும் ஊழியத்திலும் சரி, வீட்டிலும் சரி, என்னுடைய வாழ்க்கையிலும் சரி, எங்களுடைய மருத்துவ காரியங்களையும் சரி, எப்படியாக எங்களை வழி நடத்தினார்னு சொல்லி சொன்னா நேரமே போகாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் வழி நடத்துகிறார். ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராம் வசனம், கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்துகிறார். இப்ப வசனங்களை படிக்க நமக்கு நேரம் இல்லை. கர்த்தர் நம்மை நித்தமும் நடத்துகிறார். ஒரு நாள் இல்லை, ஒரு வேளை இல்லை. பெரிய மினிஸ்டர்கிட்ட பெரிய ஆள்கிட்ட போனா ஒரு நாள் ஒண்ணு சொல்லுவாங்க, செய்யறவங்க செய்ய மாட்டாங்க, அவங்களுக்கு பிஸியா இருப்பாங்க, அவங்களுக்கு மறந்துடுவாங்க. ஆனா மறக்காத ஆண்டவர் உன்னை நித்தமும் வழி நடத்துவார். யோசேப்பு என்கிற ஒரு மனிதனை பார்க்கும்போது அவனை குழியில போட்டாங்க, ஆனா நித்தமும் அவனை வழி நடத்தினார். அவன் வந்து அந்த மரண இருளில் அவன் இருந்தாலும் கூட அவன் ஒவ்வொரு படிப்படியா நடந்து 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 அவன் வழி நடத்தி கடைசி அவனை பார்வோன் அடுத்தபடியான அதிபதியாக மாற்றி அவன் குடும்பத்தை எல்லாம் காப்பாற்றும்படியாக செய்தார். உன்னுடைய நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்ட பெரிய ஆண்டவர், வழி நடத்துகிற ஆண்டவர். அதற்காக நம்ம ஸ்தோத்திரம் செலுத்தணும். எதற்காக செலுத்தணும்? வழி நடத்துறதுக்காக, இன்னும் வழி நடத்த போகிறதற்காக, நம்மோடு கூட இருக்க போறதற்காக. நான் உன்னை விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை சொன்னபடி நடத்தபடியாக அதற்காக நம்ம செலுத்துவோம். இரண்டாவதாக எதற்கு செய்ய வேண்டும் என்று சொன்னால், எஸ்றா எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை யாராவது வாசிக்கலாம். எஸ்றா எட்டு இருபத்தி ரெண்டு அறுநூத்தி
வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ எங்க தேவனுடைய கரம் தம்மை தேடுபவர்கள் எல்லாருக்கும்
எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும், அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் பேரும் இருக்கிறதென்றும்.
அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறதே, வல்லமையும் அவருடைய கோபமும் இருக்கிறது என்று எஸ்ரா சொல்றாரு. எஸ்ரா அந்த அலங்கத்தை கட்ட போகும்போது அவனுக்கு அந்த ஆலயத்தை கட்ட எவ்வளவு பிரச்சனைகள், எவ்வளவு காரியங்கள். ஆனா அவன் சொல்றான், ஆண்டவர் அவர் தேடினான், உபவாசம் இருந்தான், தேடினான், தேடும்போது ஜெபிச்சான். அப்ப அவன் சொல்ற, தேவன் தேடும்போது எவ்வளவு கரம் எங்க மேல இருக்கிறத பார்த்தோன்னு. நீங்க கூட எவ்வளவு பேர் சாட்சி சொன்னீங்க, உண்மைதான். இன்னும் நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. பாஸ்டர் நானும் சுருக்கமா சொல்லுங்க. உண்மையிலே நம்ம ஆண்டவரை தேடுறது என்ன, ஜெபிக்கிறது, இந்த ஆலயத்துக்கு வருவது, ஆண்டவரை பின்பற்றுகிறது. இப்படி வரும்போது ஆண்டவர் நமக்கு நன்மை செய்கிறவராய் இருந்தார். ஆண்டவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி தெரிந்தார் என்று பார்க்கிறோம். இந்த உலகத்துல நீ நான் கூட சில நேரம் செய்வோம், சில நேரம் செய்ய முடியாது, சந்தர்ப்ப சூழ்நிலை. ஆனா இயேசுப்பா நமக்கு எப்பவுமே நன்மை தான் செய்வார். அவர் தீமையே செய்ய மாட்டார். யாராவது நீங்க தீமை செய்தாங்கன்னு சொல்லுங்க, சொல்லவே முடியாது. ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில நான் இருபத்தி மூணாவது வயசுல இருபத்தி ரெண்டாவது வயதுல ஆண்டவர் ஏற்றுக்கொண்டேன். எழுபத்தி ரெண்டு வயது ஆகுது. இந்த நாள் வரைக்கும் என்னைய ஆண்டவர் அற்புதமாக எனக்கு நன்மை தான் செய்திருக்கிறாரு. நான் ஒன்னும் ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்க மாதிரி இல்லை, சில நேரத்துல கொஞ்சம் குறைவா இருப்பேன், அப்படி இப்படி இருந்தாலும் கூட அவருடைய பிள்ளை என்கிற ஒரு நோக்கத்துக்காக என் வாழ்க்கையில அவர் நன்மையே தான் செய்யறாரு. ஹல்லேலூயா. இன்னும் சாவுந்தனையும் எனக்கு நன்மை செய்வார், என் மரண பரியந்தம் எனக்கு நன்மை செய்வார். மரண பரியந்தம் எனக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் செய்வார். ஆகவே நம்ம வந்து தேவரீர் நன்மை செய்வார். சோ இந்த ஆகவே நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, இந்த வேளையில நம்ம ஸ்தோத்திரம் கடைசியா ஒரு நிமிஷம் எல்லாரும் மனதுக்குள்ள, ஆண்டவரே நீர் எங்களை நடத்துனதுக்காக ஸ்தோத்திரம், எங்களை நன்மை செய்யறதுக்காக ஸ்தோத்திரம். அப்ப நீங்க சொல்வீங்க, பாஸ்டர் மாத்திரம் ஒரு கஷ்டம் இல்லை போலுக்கு, நன்மையே செஞ்சிருக்க, நிறைய கஷ்டம் எனக்கும் இருக்கும். ஆனா கஷ்டத்திலயும் ஸ்தோத்திரம் சொன்னா யோபு தான் செய்தான். அதை வாசிக்க நமக்கு நேரம் இல்லை. யோபு சொன்னா, கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம் சொன்னா. துன்பத்திலையும் சொன்னான். பவுலும் சீலாவும் கூட ஜனச்சாலையில போட்டிருக்காங்க, ஸ்தோத்தரித்தாங்க. அவங்க அவங்களுடைய விலங்குகளை சங்கிலியாக ஆக்கி ஸ்தோத்திரம். என்ன நடந்தது? அந்த சிறைச்சாலை கதவுகள்லாம் திறந்து விட்டது. அருமையானவர்களே, ஆகவே கர்த்தரை துதிப்பது நல்லது. ஆகவே துன்பத்திலும் இன்பத்திலும் ஆண்டவர் நம்ம துதிக்கணும். ஆண்டவருக்கு நம்ம நன்மை செய்யணும். ஆண்டவர் நமக்கு நன்றி செலுத்துகிற நேரம். ஆகவே பாஸ்டர் அவர்களோட ஜெபம் பண்ணும்போது மனசு உள்ளத்தின் ஆழத்துல இருந்து, ஆண்டவரே பன்னிரண்டு மாதங்களும் நீர் வந்து எங்களை அற்புதமாக நடத்தினீர், ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இன்னும் நடத்தும். ஏன்னு சொன்னா எல்லாவற்றிலும் எல்லாமாக இருப்பவரே, இருந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி என்னோடு கூட நீங்க பாடி கடந்து செல்வோம். ஆண்டவர் நடத்தியதற்காக, ஆண்டவர் நன்மை செய்ததற்காக, இன்னும் நடத்த போறதற்காக, இன்னும் நன்மை செய்ய போறதுக்காக கண்களை மூடுவோம். இந்த பாடலை பாடும்போது நீங்களும் சேர்ந்து பாடி நாம் ஆண்டவருடைய இறுதி நிமிஷத்துக்குள்ளாக போவோம். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருப்பவரே, இருந்தவரே, எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, சோத்திரமே சோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். சோத்திரமே சோத்திரமே மறவாமல் செலுத்துகிறேன். உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பேன். உயிர் பிழைத்தே உதவி பெற்றே உயிருள்ளவரை துதிப்பேன். எல்லாவற்றிலும் எல்லாமுமாக இருந்தவரே, இருப்பவரே, எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிறைத்தவரே, நிறைப்பவரே. நன்றி சுவாமி, நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் வேண்டுகிறோம் தகப்பனே, ஆமென்.